Praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் வசனம் 3. யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைங்க பார்க்கிறோம். யோசபாத்துக்கு பயம் ஏற்பட்டது. ஏன் பயம் ஏற்பட்டது என்று சொன்னால், மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவருடைய கூட்டத்தாரும் கடலுக்கு அப்பாற்பட்ட இடத்துல கூட்டமாக வந்து அவர்கள் இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியாக வந்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கிற பொழுது அந்த செய்தியை ஒருவன் ஓடி வந்து சொல்லுகிறான். இதே போல் அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறாங்க, அவர்கள் உங்கள் இடத்துல படையெடுக்க வராங்கன்னு சொல்லி அந்த செய்தியை சொல்கிறான். அப்படி அந்த செய்தி கேட்ட மாத்திரத்தில் இந்த யோசபாத் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவருக்கு முதலாவது பயம் ஏற்பட்டது. காரணம், தங்களுடைய படைக்கு மேலான படை அவங்களுக்கு இருந்தது, தங்களுடைய செல்வத்துக்கு மேலான செல்வம் அவர்களுக்கு இருந்தது, தங்களுடைய படை வீரர்களுக்கு அதிகமான படை வீரர்கள் அவர்களுக்கு இருந்தது. அப்படி இருந்தனால யோசபாத்துக்கு ஏற்பட்ட முதல் சம்பவம் என்னவென்று சொன்னால், தன் மனதிலே அவருக்கு பயம் உண்டாயிற்று. பயம் உண்டாயிற்று. இந்த பயம் எப்பொழுது வரும் என்று சொன்னால், நம்மால் முடியாத காரியம் அல்லது எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் வருகிற பொழுது, எப்படி எதிரிகளை வென்று விடுவார்களோ என்ற ஒரு சூழல் இருக்கிற பொழுது பயம் ஏற்படும். இந்த பூமியில் பயப்படாத மனுஷன் எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒருவன் பயந்து தான் ஆக வேண்டும். இங்கே யோசபாத்துக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்னவென்று சொன்னால், அந்த கூட்டத்தை பார்த்து, அந்த ராஜாக்களை பார்த்து அவர் பயந்தார் என்று பார்க்கிறோம். அவர் பயந்தார், அவர் பயப்படுகிறார். பயந்த உடனே அவர் செய்த காரியம் என்ன என்பதுதான் மிக முக்கியமான காரியம். பயம் வருகிற பொழுது அவர் இந்த உலகத்தை நாடி தேடி ஓடலை. பயம் வருகிற பொழுது அவர் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு அழலை. பயம் வருகிற பொழுது இனி என்ன செய்ய போகிறோமோ என்று சொல்லி திகைக்கலை. மாறாக அவருக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு ஆப்ஷன் தான். அது என்னென்னு சொன்னால், கர்த்தரை தேட ஆரம்பித்தார். கர்த்தரை தேடுவதற்கு அவர் முனைப்பை காட்டினார். கர்த்தரை தேடுவதற்கு அவர் ஒருமுகப்பட்டார். கர்த்தரை தேடுவதற்கு அவர் ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுகிறார். அவர் கர்த்தரை தேட ஆயத்தமானார். கர்த்தரை நோக்கி பார்க்க ஆயத்தமானார். பயம் வருகிற பொழுது பார்க்க வேண்டிய முதலிடம் பரலோகம். பயம் வந்தவுடனே பார்க்க வேண்டிய முதலிடம் பரலோக ராஜ்யம். பயம் வந்தவுடனே பார்க்க வேண்டிய முதலிடம் பரலோக தகப்பன். அவரை பார்க்கிற பொழுது நம் பயங்களெல்லாம் போய்விடும். காரணம், பயத்திற்கும் தேவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. பயத்துக்கும் பரலோகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த பூமியில் வாழ்கிற நமக்கு பயம் ஏற்படும் பொழுதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பரலோகத்தை நோக்கி பார்ப்பது தான். கர்த்தரை தேடுகிற பொழுது தான் அந்த பயமெல்லாம் விலகி போகும். கர்த்தரை தேடுகிற பொழுது பயமெல்லாம் எங்கே போகும்னு நமக்கு தெரியாது. ஆகவே தான் இந்த யோசபாவுக்கு தெரிந்த ஒரே ஒரு யோசனை, ஒரே ஒரு சந்தோஷம், ஒரே ஒரு எண்ணம் என்னென்னு சொன்னால், நான் கர்த்தரை தேடுவேன் என்று சொல்லி கர்த்தரை தேடுவதற்கு அவர் ஆயத்தமானார். அவர் மாத்திரமல்ல, அவருடைய தேசத்து ஜனங்களையும் ஆயத்தப்படுத்தினார். யூதா தேசம் எங்கும் போய் சொன்னார்கள், உபவாசத்தை சொன்னார்கள், எல்லோரும் வாங்க என்று சொல்லி கூப்பிட்டார்கள். ஆகவே ராஜாவுக்கு பயம் வருவது இயல்புதான். ஒரு மனுஷனுக்கு பயம் வந்தால் போய் ராஜா கிட்ட சொல்ல முடியும். ஆனால் ராஜாவுக்கே பயம் வந்தால் ராஜாதி ராஜா கிட்ட தான் சொல்ல முடியும். அல்லேலூயா. ஆக இந்த ராஜாவாகிய யோசபாத்துக்கு பயம் வந்த பொழுது அவன் இருந்த ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு சந்தோஷம், அல்லது ஒரே ஒரு போய் சொல்கிற இடம் எதுன்னு சொன்னால் அது தேவனுடைய ராஜ்யமாக இருந்தது, தேவனாக இருந்தது. ஆகவே தான் கர்த்தரை அவர் தேடினார். கர்த்தரை தேடி அவர் கர்த்தரிடத்தில் சொல்வதற்கு ஆயத்தமானார். கர்த்தரில் பேசுவதற்கு ஆயத்தமானார். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு ஆயத்தமானார். அவருக்கு தெரிந்த உடனே, பிரச்சனை வந்த உடனே, அந்த சத்தத்தை கேட்ட உடனே, ஒருவன் ஓடி வந்து சொன்ன உடனே அவருக்கு வந்த மனதிற்கு வந்த ஒரே ஒரு ஆலோசனை, ஒரே ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், கர்த்தரை தேட தன்னை ஒப்பு கொடுத்தார். கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்படுத்தினார். கர்த்தரை தேடுவதற்கு மக்களை அழைத்து கொண்டு வந்தார். கர்த்தரை தேடுவதற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார். ஆகவே எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை தேட வந்தார்கள். கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது, பயம் வருவது சகஜம்தான். ராஜாக்கள் வந்திருக்கிறாங்க, பயம் வருவது சகஜம்தான். இவர்களை விட அவர்களுக்கு ஆயுதங்கள் ஏந்திய ஆட்கள் இருந்தார்கள், பயம் வருவது சகஜம்தான். ஆனால் அவர் எல்லாவற்றை பார்க்கிலும் இவர்களுக்கு மேலான ஒருவர் இருக்கிறார், இவர்களுக்கு மேலாக ஒரு ராஜா இருக்கிறார், இவர்களுக்கு மேலான எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், என் பயத்தை நீக்குவதற்கும் போக்குவதற்கும் ஒரு நபர் இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தரை தேட ஆரம்பித்தார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில், நம்ம ஊழியத்தில் பயம் என்று வருகிறது சகஜம்தான். ஆனால் பயம் வருகிற பொழுது நாம் யாரிடத்தில் போய் சொல்கிறோம்? ஒரு மனிதனை தேடி போகிறோமா? அல்லது நமக்கு நம்முடைய சொந்தக்காரனத்தை போய் சொல்லுகிறோமா? அல்லது அரசியல்வாதிகளை தேடி போகிறோமா? பயம் வந்த உடனே நாம் போய் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு இடம் தேவனுடைய பர்வதம், தேவனுடைய பிரசன்னம், பரலோகராஜ்யத்தின் கதவுகளை நாம் தட்ட ஆயத்தமாக இருக்க வேண்டும். யோசபாத் அதைதான் செய்தார், வெற்றி பெற்றார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். பயம் எங்களை ஆளுகை செய்வதெல்லாம் பரலோக ராஜ்யத்தின் கதவை தட்டும்படியாய், கர்த்தரை தேடும்படியாய், எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.